Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு இந்த margazhi மாதத்துக்குள்ளே, இந்த margazhi மாதம் முடிகிறதுக்குள்ளே ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை இந்த ரெண்டு செடிகளையும் நம்ம வீட்டுக்கு முன்னாடி நிலைவாசல்கிட்ட கொண்டாந்து வைங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா லட்சுமி தாயார் வந்து கண்டிப்பாக வாசம் செய்வாங்க. இந்த margazhi மாதத்துக்கே உகந்த ஒரு கடவுள் தெய்வம், எல்லா தெய்வங்களுக்கும் உகந்த மாதம்தான். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா பெருமாள், கிருஷ்ணர் அண்டு வந்து லட்சுமி தாயாருக்கு ரொம்ப உகந்த மாதம் இந்த margazhi மாதம். இந்த margazhi மாதத்தில் அவங்க வாசம் செய்யக்கூடிய ரெண்டு செடி அப்படின்னா ஒன்று வந்து துளசி செடி, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கற்றாழை செடி. இந்த கத்தாழையை வந்து சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடாது, இது ஒரு முள் செடி, இது வந்து வைக்கிறது நல்லதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆன்மீகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த துளசி செடிக்கு நிகரானதான் இந்த கத்தாழை செடிங்க. இந்த துளசி செடிக்கு நம்ம எப்படியெல்லாம் பூஜைகள் செய்கிறோமோ, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம பூஜையெல்லாம் செய்வோம்ல, அதே மாதிரி இந்த கத்தாழை செடிக்கும் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த கத்தாழை செடியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா தொன்று தொட்டு வாழை மரம் மாதிரியே வந்து வளர்ந்துட்டு, வாழையடி வாழைன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு கத்தாழை வச்சிங்க அப்படின்னா அது அப்படியே வந்து தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். சின்ன சின்னதாக கணு கணுவாக வள வளர ஆரம்பிக்கும். இப்படி நம்ம நிலைவாசலுக்கு முன்னாடி இந்த செடி வந்து அப்படியே குட்டி குட்டியாக வளர்ந்து வளர்ந்து அது புது செடிகள் உருவாக உருவாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் யாவுமே பறந்து போயிடும். நம்மளுடைய குடும்பம் வந்து நல்லா மேலோங்கி வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த கத்தாழை செடியில் வந்து நம்மளுடைய கண் திருஷ்டியை போக்கக்கூடியதும் இந்த கத்தாழை செடின்னு சொல்லுவாங்க. அதனால தான் எல்லார் வீட்டுக்கு முன்னாடியும் இந்த கத்தாழை செடியை வந்து கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. எல்லார் வீட்லேயும் இருக்கும். இல்லாத வீடுகளில் தான் இந்துக்கள் வீடு வந்து இருக்கவே இருக்காது. எல்லார் வீட்லேயும் கத்தாழை செடியை கட்டி வீட்டுக்கு முன்னாடி தொங்க விடுவாங்க. அது சீக்கிரம் காஞ்சு போகாது. அது காற்றுல உள்ள ஈரப்பதத்தை வந்து இழுத்து அதன் மூலியமாகவே அது வந்து வருஷக்கணக்காக எத்தனை வருஷம் ஆனாலும் அது வந்து இலைகள் விட்டு மறுபடியும் அது உயிர் வாழ்ந்துகிட்டே இருக்கும். அந்த கத்தாழை செடி காஞ்சே போகாது. அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்ததான் இந்த கத்தாழை செடி. அதனால இந்த வெள்ளிக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை வரதா அல்லது சனிக்கிழமை, இந்த ரெண்டு நாளில் சனிக்கிழமையுமே பெருமாளுக்கு உகந்த நாள் இல்லையா, அதனால சனிக்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ இது மாதிரி நம்ம உங்களுடைய வீட்டில், இப்போ நான் வந்து துளசி மாடத்தில் க துளசி செடி வச்சுருக்கேன். ரெண்டு துளசி மாடம் இருக்குது, ரெண்டுலேயுமே வச்சுருக்கேன். குட்டி துளசி மாடம் ஒன்று இருந்தது, இப்போ அதில் தான் வந்து அந்த துளசி செடி வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய துளசி மாடம் இருந்தாலும் சரி, இல்லை சின்ன துளசி மாடமாக இருந்தாலும் சரி, இல்லை சின்னதாக ஒரு தொட்டி மண் தொட்டி வாங்கி அதில் வச்சாலும் சரி, வெள்ளி அல்லது சனி இந்த margazhi மாதத்துக்குள்ளே வைங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பண கஷ்டங்கிறது இருக்காது. லட்சுமி தாயார் வந்து நிரந்தரமாக நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்வாங்க. இதை வச்சு முடிச்சுட்டு செடிக்கும் ரெண்டுக்குமே தண்ணி ஊற்றிட்டு நல்லா தண்ணியில் கழுவி விட்டுட்டு சின்னதாக ஒரு பூஜை பண்ணிடுங்க. இந்த இதுக்கு முன்னாடி தீபம் ஏற்றிட்டு இந்த செடிகளுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு தீபதூபம் காட்டி சின்னதாக ஒரு நெய்வேத்தியம் வச்சு பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் எப்போதும் போல் உங்களுடைய வேலைகளை நீங்கள் செய்யலாம். அதனால் இது வந்து நான் வீடியோக்காக சொல்லலை, உண்மையாலுமே இதில் வந்து அதீத ஒரு சக்தி இருக்குதுங்க. நீங்கள் வச்சு பாருங்கள், ஒரு மாற்றம் வந்து நீங்கள் உணர்வீங்க. அதுவும் நிலைவாசலுக்கு முன்னாடியே வைங்க. துளசிக்கு எப்படியெல்லாம் பூஜை செய்கிறோமோ அதே மாதிரி இந்த கத்தாழைக்கு பூஜை செஞ்சுட்டே வாங்க. முத வந்து சொன்னீங்க எல்லா சிஸ்டரும் சிஸ்டர் துளசி மாடம் நீங்கள் பழசை எடுத்து வச்ச உடனே வந்து லட்சுமி தாயாருடைய முகம் மறைக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ அதனால அந்த துளசி மாடத்துக்கு ஒரு ஸ்டாண்டு போட்டு தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ துளசி மாடத்துக்கு கீழே இந்த கத்தாழை வச்சுட்டு கீழே ஒரு சின்ன துளசி மாடம் வச்சுருக்கேன். இதுக்கு தினமும் நம்ம கோலம் போடலாம், தினமும் நம்ம தீபம் ஏற்றலாம், அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த மாதம், அதாவது margazhi பிறந்திருக்க இந்த margazhi மாதம் முழுவதுமே நம்ம தீபம் வைக்கலாம். இல்லை அப்படின்னா வெள்ளி சனிக்கிழமையில் வந்து நம்ம வந்து தீபம் ஏற்றி சின்னதாக ஒரு பூஜை மட்டும் செஞ்சுருங்க. நல்ல ஒரு மாற்றத்தை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதையுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா அது வந்து பல மடங்கு நம்மளுக்கு நன்மையை கொடுக்கும். இதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.